ஹாய் விவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மகிட்ட மரான்ஸில் ஒரு 5.1 சேனல் AVRும் யமகால ஒரு 5.0 ஸ்பீக்கர் பேக்கேஜும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த MARANTZ 5.1 channel AVR நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதோட ஃபியூச்சர்ஸு எல்லாமே நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. இதோட மாடல் நம்பர்னு பார்த்தோம்னா MARANTZ NR 1504 அப்படிங்கிற மாடல். NR சீரீஸை பற்றி உங்களுக்கு தெரியும். நல்ல குவாலிட்டியான சவுண்ட் இருக்கும் மரான்ஸை பொறுத்தவரையிலும். அதுதான் உங்களுக்கு, அதனால தான் இந்த மரான்ஸோட ரேட் அதிகமாகவே இருக்குது. எப்பயுமே சவுண்டு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ரொம்ப நீங்கள் கேட்க அவ்வளோ இனிமையாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், உங்களுக்கு கேட்க அவ்வளோ நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த இதோட வந்து யமகா ஸ்பீக்கரை வந்து நான் வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்பீக்கர்ஸ், இந்த எல்லா ஸ்பீக்கர்ஸுமே 5 ஸ்பீக்கர்ஸுமே 6 ஓம்ஸுக்கு வரும். அதே மாதிரி இதோட பவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்டர் சேனல் மட்டும் வந்து 100 வாட்ஸ் வரும். ஏன்னா இதில் 2 டிரைவ் இருக்குது, 100 வாட்ஸ் வரும். மற்ற 4 ஸ்பீக்கர்ஸுமே front left, front right, surround left, surround right, இந்த நாலுமே வந்து 6 ஓம்ஸுக்கு 80 வாட்ஸ் வரும். சரிங்களா? நல்ல கண்டிஷனில் இருக்குது. யமகாவோட பில்டு குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். வெயிட்டும் நல்ல வெயிட்டான ஒரு ஸ்பீக்கர் தான். டிரைவ் சைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2.5 இன்ச்சு டிரைவ் சைஸ். இதோட டிரைவ் சைஸு இந்த அஞ்சுமே வந்து 2.5 இன்ச்சு தான். இதுக்குள்ளே மட்டும் 2 டிரைவ் இருக்குது. பாட்டு கேட்க அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட வந்து சப்வூஃபர் வரல, வந்துச்சுன்னா என்னோடய WhatsApp குரூப்பில் நான் போட்டு விட்றேன், பார்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க, கம்மி ரேட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி வாங்குங்க. வாட்ஸ்அப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்மி ரேட்டில் வரும்போது நீங்கள் சப்வூஃபரை நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நாளாக இந்த இதை ஸ்பீக்கர் சிஸ்டம் வாங்கணும், கம்மி ரேட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த 5 ஸ்பீக்கரும் நல்லா இருக்குது. சப்வூஃபர் மட்டும் தான் உங்களுக்கு தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் நான் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் போடும்போது நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி இது வந்து இவ்வளோ ரேட்டு கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இது வந்து 22,500 நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ பொங்கல் ஆஃபர் அப்படிங்கிறனால 20,000 நான் கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒரு ரிசீவரும் நல்ல ஸ்பீக்கர், நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்பீக்கர் தான் கொடுக்க போகிறேன். எந்த டேமேஜும் இல்லை. 100% வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற ஒரு ஸ்பீக்கர் AVR தான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, thank you.